தோழர் வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் தான் இன்னைக்கான காணொலியில நம்ம பார்க்க போகிறோம்.
ம்.
ஆக்சுவலாக ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே இந்த செய்தியை பார்த்துருக்கணும் நம்ம. ஆனால் அந்த பாலமேட்டு ஜல்லிக்கட்டு விவகாரம் இதர பின்ன செய்திகள் அப்படின்ற மாதிரி நம்ம களமாடியது விளைவுகளால் நம்மளால் மூணு நாளைக்கு முன்னாடியே வீடியோ போட முடியல. சரி, என்ன டாபிக் தெரியுமா? அதாவது சற்றும் எதிர்பார்க்காமல் சம்பவம் செய்த திருமாவளவன். இந்த ஒரு கண்ணோட்டம் தான் எனக்கு காணொலியில் பார்க்க போகிறோம்.
என்னங்க சம்பவம்னா நாங்க என்ன சம்பவம்னு தெரியலையா நமக்கு?
சம்பவம்னா வந்து திருமாவளவன் சொல்லிட்டாலே அவர் சம்பவக்காரர் தானே.
ஆமா, ஆமா.
சம்பவக்காரரு, கலகக்காரரு, ஏதாச்சும் விடயங்களை பற்ற வச்சுவாரு. அதன் மூலமாக கண்டிப்பாக நம்ம தீர்வு கிடைச்சிரும். அந்த அளவுக்கு அவர் மிகப்பெரிய சம்பவக்காரரு.
ஆமா.
ஸோ அவர் செய்த சம்பவத்தின் விளைவுகளால கண்ணீர் மல்க அந்த மக்கள்லாம் நன்றி தெரிவிச்சிருக்காங்க.
கண்ணீர் வரவா?
ஆமா, பயங்கரமான மேட் சம்பவம் பண்ணியிருக்காரு.
ஆ.
அது என்னன்ற காரணத்தில் பார்த்துருவோம்.
சரி.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், என்ன நீங்க சொல்ற டைட்டில்லாம் பயங்கரமா இருக்கே!
சொல்லுங்க தோழர். ஆமா, வச்சுதானே ஆகணும். ஏன்னா அப்பேற்பட்ட சம்பவம் பண்ணியிருக்காரு. ஒரு ஐயாயிரம் நபருடைய வாழ்க்கையில விளக்கேற்றி வச்சிருக்காரு. அதாவது தோழர், இப்ப இருக்கிற அந்த எம்எல்ஏக்களும் சரி, எம்பிக்களாக இருந்தாலும் சரி, எலெக்ஷன்ல வராங்களா, ஓட்டு கேட்கறாங்களா, அதுக்கப்புறம் அவங்கள பார்க்கவே முடியாது.
ம்.
ஆனா இருபத்தி நான்கு மணி நேரமே மக்களுக்காக களத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், ஈஸியா அக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு மனிதர், ஈஸியா எளிதாக யார் வேணா அவரை போய் அக்சஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு எம்பி, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அது யாருன்னா அது திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான்.
ம்.
ஒரு ஐயாயிரம் நபருடைய வாழ்க்கையில விளக்கேற்றி வச்சிருக்காரு தோழர்.
ஓ!
அது நம்ம மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கத்துக்காக இப்போ சமீபத்தில் ஒரு ஒன்றரை லட்சம் நபர்கள் திரண்டு பேரணி பண்ணாங்க. ஞாபகத்துல இருக்கா?
ஆமா, ஆமா, ஆமா.
சரியான பேரணி அது.
ஆமா.
கடைசியாக வந்து ஒன்றரை லட்சம் நபர்கள் முன் அறிவிப்பு இல்லாமல் திரண்ட ஒரு போராட்டம் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம்.
ஆமா.
அதுக்கு பின்பாக மதுரை மாவட்டத்தில் தான் ஒரு ஒன்றரை லட்சம் நபர்கள் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக திரண்டாங்க.
எல்லா சமூக மக்களும்.
ஆமாம், எல்லா சமுதாய மக்களும். ரொம்ப முக்கியமான பாயிண்ட் எடுத்து எடுத்து கொடுத்தீங்க.
ஆமா. அதே முக்கியமான பாயிண்ட்.
ஆமாம், எல்லா சமுதாய மக்களுமே ஒன்றா திரண்டாங்க இல்லையா?
ஆமா.
அந்த இதில் வந்து ஒரு ஐயாயிரம் நபர்கள் மேலே காவல்துறை அதிகாரிகள் வழக்கு போட்டு விட்டாங்க.
பெண்கள், ஆண்கள் எல்லாரும் சேர்த்து.
ஆமாம், பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள். பாவம் இளைஞர்கள்லாம் வந்து ஒருவேளை மேபி அவங்க வெளிநாட்டுடைய கனவுகள் இருக்கும். அந்த மாதிரி வழக்குகள் ஆச்சுன்னா அவங்களால அரசாங்கத்துக்கு எழுத முடியுமா, இல்லை ப பண்ண முடியுமா?
வேலைக்கு முடியாது, வாய்ப்பில்ல.
ஆனால் தங்களுடைய உரிமைகளுக்காக போராட்டம் பண்ணாங்க. ஆனால் வந்து ஐயாயிரம் நபருக்கு மேலே வழக்கு போட்டாங்க இந்த தமிழ்நாட்டு அரசாங்கம்.
ஆமா.
அதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணுறாருன்னா திருமாவளவன் அவர்கள் மதுரைக்கு வராரு.
ம்.
ஏறக்குறைய ஒரு இருபதாயிரம் நபர்களை ஒன்று திரட்டுறாரு. டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக மாபெரும் பேரணி போராட்டத்தை நடத்துறாரு, பொதுக்கூட்டத்தை நடத்துறாரு.
அ. ஆமா.
அந்த கூட்டத்தில் பார்த்தோம்னா ஒட்டுமொத்த சமுதாய மக்களுமே வந்து கலந்துக்கிட்டாங்க.
ஆமா.
இன்னைக்கு இவங்க சொல்லுவாங்க, எங்கிட்ட திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவர் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. அந்த கூட்டத்தில் ஒரு ப இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட சமுதாய மக்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க.
கலந்துக்கிட்டாங்க.
அந்த கூட்டத்தில் திருமாவளவன் அவர்கள் ஒரு கோரிக்கை தூக்கி முன்னாடி வச்சாரு. அதாவது நீங்க ஐயாயிரம் பேர் மேல வழக்கு போட்டிருக்கீங்க தமிழக அரசாங்கம், அந்த ஐயாயிரம் நபர்கள் மேல் போடப்பட்ட வழக்குகளை ரத்து பண்ண வேண்டும் அப்படின்ற மாதிரி திருமாவளவன் அவர்கள் அந்த பொதுக்கூட்டத்தில் கோரிக்கை வச்சாரு. அந்த கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக வேற எந்த கட்சி தலைவரும் சொல்லலைங்க, இவர் சொன்னாரு, ஐயாயிரம் நபர்கள் மேல வந்து வழக்கு போட்டுறீங்க, தங்களுடைய உரிமைகளுக்காக போராடிய நபர்கள் வழக்கு போட்டுறீங்க, ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு.
ரத்து பண்ணுங்க.
அடுத்தே தமிழக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க, ஐயாயிரம் நபர்கள் மேல் போடப்பட்ட வழக்குகளை ரத்து செய்திருக்கின்றார்கள். அந்த ஐயாயிரம் மனிதர்கள்ல எல்லா சமுதாயத்துக்காரங்களும் வராங்க, எல்லாருமே வராங்க.
ஆமா,
நிறைய பேர் அவரை முத்திரை குத்துறாங்க. ஆனா எல்லா சமுதாய மக்களுக்காகவும் கோரிக்கை வச்சிருக்காரு. கோரிக்கை வச்சு அந்த ஐயாயிரம் நபர்கள் மேல் போடப்பட்ட வழக்கை வந்து ரத்து பண்ண வச்சிருக்காரு.
ரத்து பண்ணிட்டாங்க.
ரத்தே பண்ணிட்டாங்க. அப்ப நிறைய பேர் நன்றி சொல்றாங்க.
நீ சொல்
நானே சமூக வலைத்தளங்களை பார்த்துக்கிறீங்க, நம்ம மதுரை தானே, நிறைய பேர் ஸ்பாட் விசிட் பண்றோம், போய் மக்கள்கிட்ட பேசுறோம்.
ஆ ஆ
திருமாவளவன் எங்களுக்காக பேசி அந்த ஐயாயிரம் வழக்குகளை ரத்து பண்ண வைத்ததற்கு நன்றிகள்னு சொல்றாங்க.
ஆமா, இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா சம்பவம், இவர் ஓ இப்ப சம்பவம்
ம் ம் இதான் அங்க தொலை மிகப்பெரிய சம்பவம். இதை அதனால தான் டைட்டில் நம்ம வச்சோம். அதை நான் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு.
இல்லை, இதோட ஒரு பெரிய சம்பவம் பண்ணார். எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிறாரு.
ம் ம் ஆ ஆ
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்.
ம் ம்
ரெண்டா அந்த பீரியட் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணு நினைக்கிறேன் அந்த வருஷம்.
ம் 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 ம்
இந்த டைமில் வந்து பார்த்தோம்னா என்சிஇஆர்டி, அதாவது மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தின் கீழே இயங்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இருக்கு இல்லையா, இந்த கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடங்கள் இருக்கு இல்லையா, இதில் பதினோராம் வகுப்பு பாட புத்தகத்தில் வந்து பார்த்தோம்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ், அதாவது அரசியல் அறிவியல் அப்படின்ற புத்தகத்தில் வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து நத்தை மேல் அமர்ந்திருப்பதையும், நேரு அவர்கள் அதை பின்னாடி அமர்ந்து சவுக்கால் அடிக்க அடித்திருந்த ஒரு கார்ட்டூன் சித்திரம் வரையப்பட்டிருந்துச்சு.
சரி. ம் ஆமாம். ஆ ம் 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 சரி. ம் ஆ ஆ ஏன்
இது வந்து அந்த புத்தகத்தில் இடம்பெற்றுருந்துச்சு.
அதான் அந்த பிக்சரோடைய நோக்கம் என்ன?
அதாவது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து மூணு வருஷம் இழுத்துட்டு போனாரு, வேமா எழுது அப்படின்ற அப்படின்றத வந்து ஒரு காட்சிப்படுத்துறதுக்காக
ஓ, ரொம்ப வேகமாக எழுதாம இளைஞர்கள்ட்ட வந்து மாணவர்கள்ட்டே கொண்டு போறதுக்காக, ஒரு விஷமத்தை விதைக்கிறதுக்காக.
இப்படி பண்ணியிருந்தாங்க. அப்ப நான் அப்ப வந்து அண்ணன் திருமா அவர்களுக்கு வந்து யார் இந்த செய்தியை கொண்டு வர அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வந்து பார்த்தோம்னா நம்ம கல்பாக்கம் இருக்கு இல்லையா, கல்பாக்கத்தில் மாமல்லபுரம் கிட்டு வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, கல்பாக்கத்தில் இருக்கக்கூடிய கேந்திரிய வித்யாலய பள்ளிக்கூடத்தில் இப்படி ஒரு சம்பவத்தை வந்து போராட்டம் பண்றாரு.
ம் ம் ஆ ஆ பார்த்துடுறாரு. ம்
போராட்டம் பண்ணி ஒரு பதிமூணு பேர் ரிமாண்ட் ஆயிடுறாங்க.
ஓஹோ. ஆ
இந்த செய்தி தலைவருக்கு கொடுக்கப்படுது.
திருமாவளவன் அவர்களுக்கு. ம் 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 ம்
ஆமா, இந்த செய்தி கொடுத்த உடனே தலைவர் என்னடா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியவர் ரெண்டு வருஷம் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள் எழுதப்பட்டது இந்திய அரசியலமைப்பு சட்டம், அது ரெண்டு கையில் எழுதிய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்.
ம் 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 கண்டிப்பா.
இது சாதாரண விஷயம் இல்லையா? அப்படியாப்பட்ட தலைவரை வந்து கொச்சைப்படுத்தி எப்படா அப்படி போட்டாங்கன்ட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, உங்க கையில இருக்க பேப்பர் எல்லா எம்பிக்கும் கையில கொடுத்து அம்பேத்கர் எப்படா கொச்சைப்படுத்திக்கிட்டு ஒரு நாள் நாடாளுமன்றத்தை முடக்கி, ஆமா கொடுத்து கொடுத்து நாடாளுமன்றத்தில் கொடுத்து எப்படி நீங்க அம்பேத்கர் வந்து கொச்சைப்படுத்தலாம்ன்றதை சொல்லி அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர் எந்திரிச்சு அம்பேத்கருக்கே எப்படி ஒரு நிலைமைன்றனால உடனே அதை அப்புறப்படுத்தினாங்க.
ம் யார்? திருமாவளவன் அவர்கள் அந்த பிரிண்ட் எல்லாத்தையும் கொடுக்குறாரு, அந்த ஃபோட்டோவை நாடாளுமன்றத்தில் கொடுக்குறாரு. ம் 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 அந்த அந்த படத்தை எடுத்துட்டாங்க, நீக்கிட்டாங்க.
அப்ப தலைவர் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு வந்து மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றத தலைவர் திருமா சொன்னார். இது ஒரே எம்பி
ஒரே ஆளா இருந்து ஒரு நாடாளுமன்றத்தையே முடக்கி வச்சிருக்காரு ஒரு நாள் ஃபுல்லாமே.
ஒரு நாள் முடக்கினாரு. இது ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியவே ஒட்டுமொத்த அந்த நாடாளுமன்றத்தை முடக்கிய தலைவர் அந்த திருமா ஒரே ஆள்.
ம் ம் ஆ ஆ நானும் ஒரு சம்பவம் சொல்கிறேன்.
இது ஒரு சம்பவம் தானே.
உங்கள் நீங்கள் ஒரு சொல்லிட்டீங்க, நான் என்னுடைய பாக்கியம்னு சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகா அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் உள்ளாட்சி அமைப்புகளில் அந்த இது இருக்கு இல்லையா, அந்த இட சீட்டுகள்லாம் இருக்கு இல்லையா, சேர்மனு அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, மேயர் பதவிகள், இதுலேயுமே வந்து பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகா சட்டத்தின் அடிப்படையில் வந்து உரிமை வழங்கணும், இடஒதுக்கீடு வழங்கணும்.
ஆமா. ஆ ஆ ஆ
ஸோ அதுக்காக திருமாவளவன் என்ன பண்ணுறாருன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி சாரி இரண்டாயிரத்தி பதினொன்று நினைக்கிறேன், அப்போ வந்து ஒரு வழக்கு போகிறார் நீதிமன்றத்தில்.
ஆ ஆ
அந்த வழக்கு வந்து இரண்டாயிரத்தி பதினைந்து வாக்கில் அதுக்கான தீர்ப்பு வந்து வருது.
ம்
அந்த தீர்ப்பில் நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, திருமாவளவன் அவர்கள் சொல்லப்பட்டிருக்கின்ற விடயத்தின் அடிப்படையில் பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகா சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் உள்ளாட்சி அமைப்புகளிலுமே இடஒதுக்கீட்டை அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு கொடுக்குறாங்க.
ம் ம் ஆமாம்.
ஸோ அந்த ஆர்டரை எடுத்துகிட்டு போய் அன்றைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட போய் திருமாவளவன் வந்து அதை காட்டுறாரு, இங்கே பாருங்கள் இந்த மாதிரி இருக்குங்க, நீங்கள் வந்து உங்களுடைய ஆட்சியில் நீங்கள் நீங்கள் இடஒதுக்கீட்டை வந்து நீங்கள் கொண்டு வாங்க, இந்த பட்டியல் சமுதாய மக்களுக்கும் உள்ளாட்சி அமைப்புகளில் உரிய பிரதிநிதித்துவத்தை கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு.
ம்
ஆனால் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டுக்கிறவே இல்லை.
ம்
அதற்கு பின்பாக தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருது.
ம்
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலுமே பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகா சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் உள்ளாட்சி அமைப்புகளில் பட்டியல் சமுதாய மக்களுக்கு வந்து உரிய பிரதிநிதித்துவம் வழங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சமூக நீதி ஆட்சி தானே பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
ம்
ஸோ இன்னைக்கு சென்னையில் மேயர் பிரியா ராஜன் அவர்கள் அவங்க மேயராக இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு திருமாவளவன் அவர்கள் இந்த வழக்கு போட்டது காரணம், இதுக்கான தீர்ப்பு வந்தது காரணம்.
இந்த வழக்கு
இன்னைக்கு வந்து அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளிலுமே உயரிய பதவிகளில் இந்த மாதிரி இப்போ இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகா சட்டத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் இன்னைக்கு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பொறுப்பில் இருக்கிறாங்கன்னா அது திருமாவளவன் காரணம். சட்டங்கள் இருக்குங்க, அந்த சட்டங்களை வந்து தூண்டி விட்டு அதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வரணும் இல்லையா?
அது சென் இப்போ இதில் நீங்கள் சொன்னதில் வந்து ரெண்டு மேயர் கொடுத்தாங்க, நீங்கள் ஒன்றத்தையும் சொல்கிறீங்க.
அந்த வேலையை வந்து பண்ணியிருக்காரு திருமாவர்கள், சம்பவம் பண்ணியிருக்காரு. ம் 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 ஆ ஆ ஆ ஆ ஆமாம் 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 மே பெரியார் ராஜன் அவர்கள்.
சென்னையிலே வந்து ரெண்டு மேயர் இருக்காங்க. ரிப்பன் பில்டிங்கில் இருக்கக்கூடியது பிரியா மேயர் வந்து, ஆமாம் அவங்க இருக்காங்க.
ஆமாம். ம் ம்
இன்னொருத்தவங்க வந்து பார்த்தோம்னா ஆவடி மேயர். இது ரெண்டு ஏ தமிழ்நாட்டிலே ரெண்டு மேயர் வந்து ஒரு ஷெட்யூல் கேஸ்ட் வந்து இந்த இடஒதுக்கீட்டில் கொடுத்தாங்க.
ம் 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 கண்டிப்பாக
ஆனால் தமிழ்நாடு முழுவதும் இந்த பந்த பஞ்சாயத்து ராஜ் மூலமாக இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு தலைவர் சொன்னதை வந்து இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலை, இன்னும் நடைமுறைப்படுத்தலை.
ம் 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 ஆமாம், அது உண்மை. ஆ அது இல்லை, ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக உடைக்க வேண்டியதான் கொஞ்சம்.
அது ரெண்டு இடத்துல மட்டும்தான் செஞ்சுருக்காங்களே தவிர கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து ஒரு ஷேக் பண்ணியிருக்காரு.
ஆ ம் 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 சரி.
அது எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, தந்தை சிவராஜ் வந்து மேயராக இருந்தார்.
ஆ
தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோம்னா சென்னை ப்ரொவின்சியா இருக்கும்போது, சென்னை மாகாணமாக இருந்தபோது ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து ஒரு மேயராக இருந்தது தந்தை சிவராஜ்.
ம் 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 ம்
அதுக்கடுத்து எம் சி ராஜ். இவங்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா சொல்கிற அளவுக்கு வந்து தமிழ்நாட்டில் மேயர் இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் இல்லை.
இல்லை. ம் ம் ம்
அப்போ இதனுடைய நீட்சியாக தான் அண்ணன் வந்து இந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை கொண்டுகிட்டு போறார்.
ம் ம் அதான், அதாவது சட்டங்கள் இருந்தாலும் கூட சட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு திருமாவளவன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மனிதன் தேவை.
தேவை. இப்போ அதன் அடிப்படையில் தான் அந்த ரெண்டு மேயர் இன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம சொல்கிறோம், சென்னையில் நேரு பில்டிங் இருக்குது, புழல் ஏரி இருக்குது, இதெல்லாம் வந்து தந்தை சிவராஜ் பீரியடில் கட்டப்பட்டதான் எல்லாமே.
ம் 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 இருக்கு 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 இருக்கு.
ஆனால் வந்து பார்த்தோம்னா வரலாற்றில் அதெல்லாம் அழிக்கப்பட்டிருக்கு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா இந்த சம்பவங்களுடைய நீட்சிதே வந்து நீங்கள் சொன்ன அந்த ரெண்டு மேயர்.
ஆமா, மிகப்பெரிய சம்பவக்காரர். நான் தான் அடிக்கடி சொல்கிறேன்ல, இன்னொரு விஷயம், நம்ம அடிக்கடி நம்ம வீடியோக்களை பேசுகிறதா, ஓபிசி சமுதாய மக்களுடைய அந்த மருத்துவ மத்திய தொகுப்புல இடஒதுக்கீடு என்பது இந்திய நாட்டில் யாருமே கண்டுபிடிக்கல.
ஆ ம். ஆமா. ஆமா.
நம்ம மோடி அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா தெளிவாக ஆட்டையை போட்டாங்க தோழர். அந்த இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு மருத்துவ மத்திய தொகுப்புல ஓபிசி மக்கள் தரணும், அதை ஆட்டையை போட்டுறாங்க.
ஆமா.
அது நடைமுறையே இல்லை.
ஆமா. இல்ல.
திருமாவளவன் கண்டுபிடிக்கிறாரு, திருமாவளவன் ரவிக்குமாரும் கண்டுபிடிக்கிறாங்க. என்னடா வந்து இருபத்தேழு சதவீதம் இடஒதுக்கீடு காணா அப்படின்னு சொல்லி அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக அந்த ஹர்ஷவர்தன் போய் மனு கொடுக்குறாங்க.
ஆமா. ஆமா.
கொடுத்து அடுத்து பார்லிமெண்ட்ல பேசுறாங்க, அடுத்து களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்றாங்க.
ஆமா. ஆமா.
களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணதுக்கப்புறம் அகில இந்திய லெவலில் உற்று நோக்குறாங்க, என்ன அது திருமாவளவன் போராட்டம் பண்ணியிருக்காரு, என்ன மேட்ரு அப்படின்ற மாதிரி அகில இந்திய லெவலில் எல்லாம் உற்று நோக்கி, சரி இந்த மாதிரி மேட்ரா பிஜேபி இதற்கு இருக்கின்ற அத்தனை கட்சிகள் என்ன பண்றாங்க, அதற்கு பின்பாக போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா. ஆ. ஆமா.
ஸோ வந்து ஒரு ப்ரொவோக் பண்ணாரு, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணாரு, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு வேணா நிறைய பேர் சொல்லலாம், அங்கிட்டு நிறைய பேர் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களே அவர் எங்களுக்கான சாதிக்கான ஆள் கிடையாதுப்பான்னு சொல்லலாம். ஆனா இன்னைக்கு மரு நேற்று நடந்த சம்பவத்துல கூட அதுதான்.
ராமதாஸ் ராமதாஸ் ஆமா நீங்க அதான் சொல்லுங்க, ராமதாஸ் கூட கொஞ்சம் சொல்லுங்க, அவர் கூட கேட்கல, விட்டுட்டீங்க, மறந்துட்டீங்க, அதனால சொல்றேன், எடுத்து கொடுக்குறேன்.
ஆமா ராம ஆமா இல்ல ராம அவரை பத்திலாம் பேச சிரிப்பு தான் வருது. அதாவது இலவு காத்த கிளி ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, இலவு காத்த கிளின்ற மாதிரி எங்கடா இலவு விழுகும், அந்த இலவுல வந்து பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்களா, வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்து சரி அப்போ இதை வச்சு அரசியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இலவு காத்த கிளி மாதிரி காத்து கொண்டிருக்கின்ற இலவு காத்த கட்சி தான் பாமக.
ஆமா.
ஏன்னா அது பதிவு பண்ணி நீங்கள் சொல்ல சொன்னீங்களா அதுக்கு ஸோ ம் சரி இதை அதை முடிச்சிடறேன் நான்.
நீங்க இது வந்து இது சம்பவம்லாம் சொல்லுங்க. சரி முடிச்சிருங்க.
ஸோ அதுதான் அது மாதிரி இன்னைக்கு வேணால் எத்தனை பேர் வேணால் அவர் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணலாம். ஆனால் இன்னைக்கு மருத்துவ மத்திய தொகுப்பில் இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் அனைத்து சமுதாய மக்களுமே மருத்துவம் படிக்கிறாங்க. அந்த பர்டிகுலர் இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீட்டில் படிக்கிறாங்க அப்படின்னா அது திருமாவளவன் காரணம்.
ஆமா.
சரிங்களா? இதுவும் ஒரு மிகப்பெரிய சம்பவம்.
இன்னொரு விஷயம், நீங்க சொன்ன மாதிரி வந்து அண்ணன் திருமா வந்து மேலூர்ல டங்ஸ்டனுக்காக போராட்டம் நடத்துறாரு, ஐயாயிரம் பேர் போடப்பட்ட வழக்கை ரத்து பண்ணணும்னு சொல்றாரு, அந்த வழக்கை ரத்து செஞ்சுட்டாங்க.
ம் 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 ம்
அது ஒரு பெரிய சம்பவமா நம்ம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம் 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 ம்
அது உண்மையிலேயே பெரிய சம்பவம் வந்து. ஆனா இதெல்லாம் விட வந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மண்ணுரிமை மாநாடுன்னு ஒரு மாநாடு நடந்துச்சு.
ம் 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 ம்
அது தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்தார்.
ஆமாம்.
அந்த மாநாட்டில் வந்து அண்ணன் திருமா வந்து பல்வேறு கோரிக்கை தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது, கோரிக்கை வைக்கிறார் கலைஞர் முன்னாடி.
ம் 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 ம்
அதாவது நீண்ட காலமாக வந்து இமானுவேல் சேரன் அவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த அஞ்சல் தலை வெளியிடணும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கிறதுக்கு அண்ணன் திருமா வைக்கிறார், நீங்கள் வந்து இமானுவேல் சேரனுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு அஞ்சல் தலை வெளியிடணும்.
ம் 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 ம்
அதே மாதிரி வந்து சுதந்திர போராட்ட ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து களமாடிய ஒண்டி வீரன் அவர்களுக்கு நீங்கள் சிலை எழுப்ப வேண்டும், மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்தவர் அண்ணன் திருமாவளவன் வந்து.
ம் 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 திருமாவளவன் அவர்கள்.
அந்த இதில் பார்த்தோம்னா குடிசை மாதிரி போட்டு ஒரு மனித மாடலாம் வைக்கிறார்.
ம் ம்
இதை தலைவர் கலைஞர் அப்படியே நடைமுறைப்படுத்துறார்.
ம் ம் அதாவது நான் நான் அதான் சொல்கிறேன், அதாவது என்னதான் சட்டத்திட்டங்கள் இருந்தாலும் சரி, சட்டங்கள் உறங்கி கொண்டிருந்தாலும் சரி, அதை இந்தப்பா எந்திரி அவனை தட்டி எழுப்புவதற்கு திருமாவளவன் என்று சொல்லப்படும் மனிதர் தேவைப்படுகிறாரு.
இது ஒரு சம்பவம். ஆமா. ஆ. அதாவது ஒரு யார் கோரிக்கை வச்சா நடைமுறைக்கு வருது? அது அண்ணன் திருமாவளவன் வைத்தால் அந்த கோரிக்கை நடைமுறைக்கு வருது.
திருமாவளவன் அவர்கள். அவருடைய பேச்சுக்கு எப்பயுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கவன ஈர்ப்புகள் இருக்கும், மக்கள் மத்தியில இருக்கும்.
இருக்கு இருக்கு அதுதான் நடைமுறை.
ஆமா.
அது அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகளுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ன பேசுறாங்களோ அது நடைமுறைக்கு வந்திருக்கு.
ம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அண்ணன் ரவிக்குமார் வந்து சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும்போது நரிக்குறவர் நலவாரியம், நாட்டுப்புற நல நலவாரியம், அதுக்கடுத்து இன்னும் இன்னும் நிறைய ஒரு ஐந்து நலவாரியம்
வாரியம்.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நினைக்கிறாரு. அந்த ஐந்து நலவாரியமும் தலைவர் கலைஞர் முதலமைச்சருக்கு வைத்த கோரிக்கை நடைமுறைப்படுத்தப்பட்டது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், யார் வைத்தாலும் அந்த கோரிக்கை நடைமுறைப்படுத்தப்படுகிறது.
ம்
இன்னைக்கு அண்ணன் திருமா வைத்த கோரிக்கை வந்து என்னது, ஐயாயிரம் பேர் போடப்பட்ட வழக்கு ரத்து.
ம் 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 ரத்து. அவருடைய முழக்கத்தில் இன்னொரு விஷயத்தை பதிவு பண்ணாரு.
ஆமா, அதை சொல்லல.
அதாவது டங்ஸ்டனுக்கு எதிராக தமிழக அரசே தனி சட்டம் இயற்றுகன்னு இருக்காரு. இது மிகப்பெரிய விவாதத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒரு விடயம்.
ஆமா,
அது தனியாக ஒரு வீடியோ போட்டுருவோம்.
விடயம்.
ஸோ அதுவும் கூட விரைவில் ஒரு சம்பவமாக சம்பவமாக மாறும் என்பதை கூறிக்கொண்டு அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுமே அரசாணைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றது அப்படின்றதான் நான் பார்த்துக்கலாம், நாங்கள் பார்க்குறோம் என்பதனை கூறிக்கொண்டு நீங்கள் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி சம்பவம் கரெக்டாக இருக்கா நம்ம சொன்ன தரவுகள்லாம்.
ஆமா.
ஸோ இதுதான் சம்பவம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.